அஞ்சாவது
இந்த போய்க்க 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 மாட்டாச்சு. போய்க்க போய்க்க மெதுவா மெதுவா இரு இரு மெதுவா மெதுவா போ. போய்க்க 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 போய்க்க.
முதலாவதாக எரிச்சி எஸ் எஸ் கே செந்தில்குமார். ஐயே அப்பா மாடு கூட வந்து போய்கிட்டே. இரண்டாவதாக தேனி மார்க்கேயன் கோட்டை ஓ ஏ மகேந்திரன் நினைவாக ரஞ்சித். மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. வரிசையா லாரி பஸ். ஏ லாரி பஸ் மாட்ட உள்ளதல்ல மூக்கப்பா அன்பு.
அந்த சைடில் வச்சுக்க லைட்டா. எவ்வளோ சைடில் போகணுமோ சைடில் போய்க்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் மார்க்கேயன் கோட்டை ஓ ஏ மகேந்திரன் நினைவாக ரஞ்சித். இரண்டாவதாக எரிச்சி எஸ் எஸ் கே செந்தில்குமார் அரிம்பளம் சதா முனி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோப்லா கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் தாத்தையா. நான்காவதாக தஞ்சை நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. தேவத்தோட கவனம் விழுந்துடாதீங்க. ஏ அப்பா வந்துகிட்டே இருக்கு. மொத மாடு தேனி மாவட்டம். ஒரு புள்ளைய போலையா ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு, அவ்வளவும் புளியமா மரத்தடியில் நின்றுச்சியா. மொத மாடு தேனி மாவட்டம் மார்க்கையன் கோட்டை ஓ ஏ மகேந்திரன் நினைவாக ரஞ்சித். இரண்டாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
சூர்யா சூர்யா
மூன்றாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோப்லா கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் தாத்தையா. நான்காவதாக எரிச்சி எஸ் எஸ் கே செந்தில் குமார் அரிம்பளம் தடா முனி.
போய்க்க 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 மாடு கூட வருது.
ஐந்தாவதாக பட்டாங்காடு அபினேஷ்
போய்க்க போய்க்க.
துறையூர் பி கே அம்பாள். நீ நார்மலா போ, பைக் முன்னாடி போ, பைக் போ, டேய் பைக் போ, பைக் போ, மரியாதை சொல்லல, பைக் போ, போ பைக் முன்னாடி. முதமாடு தேனி மாவட்டம் ஆர்கேஎன் கோட்டை ஓ ஏ ரஞ்சித். மாடு விழுந்துருச்சு தூக்கியா. முதமாடு தேனி மாவட்டம் ஆர்கேஎன் கோட்டை ஓ ஏ மகேந்திரன் நினைவாக ரஞ்சித் அவர்களுடைய மாடு. வரட்டு வர. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா.
ஓராண்டி விடியா ஓராண்டி விடியா.
மூன்றாவதாக K Pudupatti Nandini hollow block Karuvadaicheri S R K Rithik Sathaiya.
போய்க்க முன்னாடி போய்க்க.
நாளை காலை சரியாக ஆறு மணி அளவில் பெரிய மாடு கரிச்சான் மாடு குதிரை பந்தயம். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் பஸ்ல இருந்து தலையை வெளியே விடுங்க, பந்தயம் பார்க்கலாம்.
போய்க்க முன்னாடி போய்க்க.
மகேந்திரன் நினைவாக ரஞ்சித். புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக.
சீமான் கண்ணன்.
லைட்டாக போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா, தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். முதமாடு தேனி மாவட்டம் மார்க்கையன் கோட்டை ஓ ஏ மகேந்திரன் நினைவாக ரஞ்சித் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக
அந்த சைடு அந்த சைடு வச்சுக்க.
இரண்டாவதாக தஞ்சை நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா.
சென்டரா சென்டரா வச்சுக்க.
மூன்றாவதாக பட்டாங்காடு அபினேஷ். வேதட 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 வேதட. முதமாடு தேனி மாவட்டம் மார்க்கையன் கோட்டை ஓ ஏ மகேந்திரன் நினைவாக ரஞ்சித் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் அபினேஷ்.
போய்க்க போய்க்க போய்க்க. பள்ளம் பள்ளம் போய்க்க.
நான்காவதாக Aranthangi P M R C K K travels Kollanvayal Karuppaiya டீச்சார். அலியானிலே லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. முதல்ல திருப்பணம்னா மாப்பிள்ள அதை கொஞ்சம் தள்ளி ரோடு இருக்கு பாரு, அதுல விடு லிப்ட்ல, அதுல விட்டு திருப்பிடுவோம். மாடு கவனம் வழுக்கும். முத மாடு தேனி, இரண்டாவதாக நடுக்காவேரி புதுப்பட்டி, மூன்றாவதாக துறையூர் பட்டாங்காடு, நான்காவதாக அறந்தாங்கி பி எம்.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
கொடி வந்துருச்சு, எல்லாரும் கவனம்.
ஆ
எவ்வளவு பைக் வச்சிருக்காங்க பாரு. நீ அப்படியே போயிட்டு முதல்ல மாதிரியே திருப்பணும் போல இருக்கு. பைய திருப்ப ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. கொடி வரிசை கட்டு, பச்சை கொடியில வரிசை கட்டு.
ஓட போகிறது இல்லை, படம் ஓடாது, அவ்வளோதான். போய் போய்க்க போய்க்க முன்னாடி போய்க்க. மெதுவா மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க. ஆளை வெட்டுறது. இதில் எடுக்கிறியா? ஆ எடுவா. ஆ வா, வீடியோ எடு. நான் போடுறேன். ஆ நான் ஓட்டுறேன் வாடா.
ஓட்டிக்க இருக்குவா?
இந்த எடு.
சரி. அவள் நெஞ்சோடம் அவள் தந்தோடம் கொஞ்சம் வெயிட்டா இருக்கு பஸ்ஸு.
புருட்டு ஏ நின்றா, அட கையிலே பட்ட சட்டை நின்றா, நல்லா இருப்போம்.
ஐயோ பயம் மாட்டேங்க. ஓடி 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 லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடி. அப்படி அப்படி ஸ்லோ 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 ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ அப்படி ஸ்லோ அப்படி ஓடி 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 ஓடி. Slow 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 slow. நீ ஸ்லோ ஸ்லோ. ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடி ஓடி ஓடி. ஏ அதுக்குள்ள பறக்குது பாரு. ஆ இழுத்து பறக்குது. Slow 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 slow. ஓடி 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 ஓடிதல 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 இல்ல ஓடி ஓடி ஓடிதல.
குத்தியா வான அடிக்க குத்தியா.
பாசே மேலே மாடு போகுதா? தலை மேலே மாடு போகுதா? போகுதா?
பட்டாங்காடு அபினேஷ் அவர்களுடைய மாடு துறையூர் பி கே அம்பாள்.
மேலே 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 போயிரு, மேலே போயிரு. காலை எட்ட தெரியும். மேலே போயிரு, மேலே போயிரு பாசு. மேலே மேலே போய்க்கியா?
மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள்.
சென்றாங்களா? சென்றாங்களா?
நான்காவதாக நான்காவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோ பிளாக்கா அறந்தாங்கி பி எம் ஆசிகா. ஒரு மாடுதாயா கண்ணுக்கு தெரியுது, ஃபுல்லா பைக்கு தாயா தெரியுது. முதல் மாடு தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார், புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். வேகப்பதில் போய் அட்வான்ஸா ஏத்திக்க.
ஆ ஆ ஓகே.
ஒரு மாடுதான் தெரியுது தற்பொழுது. இரண்டாவதாக துறையூர் பி கே அம்பாள்.
இடம் தான் ஓரம் அடிக்க.
டேய் விழா கமிட்டி அந்த பைக்கை ஒதுக்குங்க, ரெண்டாம் மாடே தெரியல, நாசமா போவேன். விழுந்தும் தொலைய மாட்டேங்கிறாங்க. காரணம் வாங்க வந்துடுறேன். முதலாவதாக நடுக்காவேரி முதலாவதாக நடுக்காவேரி புதுப்பட்டி, இரண்டாவதாக துறையூர் பட்டாங்காடு, மூன்றாவதாக திணையாகுடி, நான்காவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோப்லா.
ஸ்லோ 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 ஸ்லோ.
மனுஷனா நீங்கெல்லாம் ஒரு பந்தயம் எவ்வளவு கஷ்டப்படுற மாதிரி தெரியாம
விட்டுரு விட்டுரு. ரெண்டே விட்டுரு, ரெண்டே அங்கிட்டு வச்சு விட்டுரு விட்டுரு. ரெண்டே விட்டுரு, ரெண்டே விட்டுரு பஸ்ஸு. ரெண்டே விட்டுரு பஸ்ஸு. நான் அங்கிட்டு வச்சுக்க, அங்கிட்டு. அப்படியே அப்படியே அப்படியே.
அப்ப அப்ப விழா கமிட்டி நீங்க தப்பு பண்றீங்க. முன்னாடி வாங்க. மாடு மாட்டை பார்த்தா தானே பிடிக்கும்.
எழுதி வந்துருச்சா?
முன்னாடி வாங்க.
ஓடி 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 ஓடி.
பைக் வா, பைக் வா, பைக் வா. ஏய் வீடியோ எடுக்க வேண்டாம், நீ வா முன்னாடி போங்க. வா முன்னாடி. இரண்டாவதாக துறையூர் பி கே அம்பாள் Pattangadu Abinesh.
Slow slow
டேய் நீ கார் அப்படியே போ, பைக் போறதுனா போ, இல்லைன்னா அழைப்பு தள்ளிடுவேன் எல்லாரும் கீழே ஒரு ஆட்ட ஆட்ட விட்டுருவேன்.
slow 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 தலை ஸ்லோ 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 போயா, ஸ்லோ போயா, ஸ்லோ போயா.
அப்புறம் அவ்வளவுதான், வெள்ளம் விழுந்து சாக வேண்டியதான். போறதுன்னா போயிரு. முதலாவதாக துறையூர் பி கே அம்பாள் பட்டாங்காடு அபினேஷ். இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்கள்.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக K Pudupatti Nandini ஆலோப்ளார் Karavadaicheri S R K. தற்பொழுது முதலாவதாக திணையாகுடி.
Slow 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 போய்த்தல அங்கிட்டு தல அங்கிட்டு வந்துடு.
முதலாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மார். இரண்டாவதாக துறையூர் பி கே அம்பாள் பட்டாங்காடு அபினேஷ் அவர்களுடைய மார்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க எந்திரிச்சிக்கிறேன்.
மூன்றாவதாக நந்தினி ஆலோப்ளா கருவிடைச்சேரி. நான்காவதாக Aranthangi P M R C K K travel Kollanvayal Murugan Kollanvayal Karuppaiya tea star Kadayathupatti Muruganambalam.
இல்லை ஓடிக்க எந்திரிச்சிக்கிறேன். Slow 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 போ ஸ்லோ.
வேதன் அட்வான்ஸ் அப்பா, அட்வான்ஸ் அப்பா, அட்வான்ஸ் அப்பா.
நீ ஸ்லோ போய் ஸ்லோ போய் நீ ஸ்லோ போய் ஸ்லோ போய் நீ ஸ்லோ போய் நீ ஸ்லோ போய்.
வேதன் அட்வான்ஸ் வச்சுக்க. முதமாடு திணையாகுடி, இரண்டாவதாக பட்டாங்காடு துறையூர், மூன்றாவதாக கரு தற்பொழுது மூன்றாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா நடுக்காவேரி கண்ணன் நாட்டா, நான்காவதாக நந்தினி ஆலோப்புழா கே புதுப்பட்டி, ஐந்தாவதாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு Dhanushree Aranthai P M Aasi K K travel Adaiyathupatti Murugan Ambalam.
ஓடி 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 சென்ட்ரா ஓடிக்க.
திணையாகுடியா துறையூரா? மாவிலங்காவல் சுப்பையாவா முருகேசனா? டேய் தண்ணியை ஊத்துறன்னு உள்ள வந்தாரு. டேய் அடே பச்சவாளி நல்லா இருப்படா, பைடா கீழே. முதமாடு துறையூர் பி கே அம்பாள் பட்டாங்காடு அபிநேஷ் அவர்களுடைய மாடு. கலகமுனி நெல்லு, அப்படியே நெல்லு. பைக் போச்சு, பைக் போச்சு. முதமாடு துறையூர் பட்டாங்காடு, இரண்டாவதாக திணையாகுடி, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக அலியாநிலை.
ஓடி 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 ஓடி
முன்னாடி போற பைக் போ, பைக் போ. முதமாடு துறையூர் பி கே அம்பாள் பட்டாங்காடு அபினேஷ் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடி.
காமி காமி
இரண்டாவதாக திருநாகுடி வழக்கறிஞர் திரு ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு.
சென்ட்ரா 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 சென்ட்ராவி தலை சென்ட்ராவி தலை.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி ஜே கௌசல்யா, தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக Karavatthupatti Muruganambalam Aranthangi P M Asi K K travels Kollanvayal Karuppaiah tea stall.
Slow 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 தலை.
முதலாவதாக துறையூர் பி கே அம்பாள்.
ஓடி படி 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 படி. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை.
கவனமா போயிருங்க. இந்த மாதிரி பைக் ஓட்டினா ஊர் ஊரா பந்தயம் நடத்தலாம். இதுல இதுல நாங்க போராடுறோம், ஜல்லிக்கட்டுக்கு போராடுறோம், ரேக்கலாவுக்கு போராடுறோம், விட்டுருவாங்க. அனுமதி நீங்களே நடத்திடலாம். இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் ஒரு கேஸை போட்டு செயல்.